Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இந்த மூணு பொருள் இருந்தால் குயிக்காக ஈஸியான ஒரு டேஸ்டியான ஒரு sweet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் வந்து உருகுனதும் பாதாம், பிஸ்தா, முந்திரி வந்து கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் ஃப்ரை ஆனதும் வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கடாயில் ஒரு கப் அளவு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போது இதை கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிராமல் நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். கரிஞ்சிராமல் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறி மாறி வச்சு கலந்து விடுங்க. இப்போ வறுப்பட்டதும் அரைக்கப்பளவு பால் சேர்க்குறேன். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பால் வந்து ஒரு கொதி வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரணும். இந்த மாதிரி தேங்காயோட நல்லா பால் உறிஞ்சி வந்ததும் நாலு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்த்த உடனேயும் நம்மளுக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இருக்கணும். இது போல் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததும் நாலு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகளில் சேர்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். சர்க்கரை கண்டென்ஸ் மில்க் சேர்த்தோன்னே கொஞ்சம் தண்ணியாக ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதித்ததும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு கெட்டிப்பட்டு வந்துடும். நல்லா இது போல் சட்டியில் ஒட்டாமல் கெட்டிப்பட்டு வந்ததும் ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்க பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறினீங்கன்னா ஒன்றா சேர்ந்து இது போல் திரண்டு அழகாக வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான தேங்காய் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். மூணே பொருள் வச்சு குயிக்காக ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் டக்குன்னு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் மூணு பொருள் வச்சு குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய sweet Recipe எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய sweet Recipe மூணு பொருள் வச்சு செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெசிபியோடைய லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.